இதனால் தான் மீண்டும் வேண்டும் நவாஸ்கனி. 5 வருஷத்துல இராமநாதபுரம் மக்களவை மக்களுக்காக 271 கேள்விகள், 134 விவாதங்கள். மோடி அண்ட் கோவை தெறிக்கவிட்ட மாஸ் நவாஸ். நீங்க நம்பலனாலும் அதுதான் உண்மை. எந்த கட்சியை சேர்ந்த எம்பியா இருந்தாலும் அவர் மீது வைக்கப்படும் பொதுவான குற்றச்சாட்டு என்னவென்றால், நம்ம காசுல டெல்லிக்கு போய் சொகுசா வாழ்றாரியா மனுஷன், காரு, பங்களா, பஞ்சப்படி, பயணப்படின்னு ஏக போகந்தான், நம்ம பிரச்சனையை பத்தி என்னைக்காவது நாடாளுமன்றத்துல பேசியிருக்காரா என்பதுதான். ஆனால் உண்மையில் எல்லா எம்பிக்களும் அப்படி இல்லை. சில எம்பிக்களும் தேவையான அளவையும் கடந்து நாடாளுமன்ற கூட்டங்களில் கலந்து கொள்வது மட்டுமில்லாமல் அனுமதிக்கப்பட்ட அளவை கடந்து சண்டை போட்டு தங்கள் தொகுதிக்காக கேள்விகளை எழுப்புவது, கோரிக்கைகளை வைப்பது, திட்டங்களை பெற்றுத் தருவது என்று தெரிவிக்க விடுவார்கள். சிம்பிளாக சொல்வதென்றால் வெறித்தனமான வேலை பார்க்கும் எம்பிக்களும் உண்டு. அதற்கான செமத்தியான உதாரணமாக இருக்கிறார் Ramanathapuram Lok Sabha தொகுதியின் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் எம்பியான நவாஸ்கனி. இந்த 5 ஆண்டுகளில் நாடாளுமன்றத்திற்கு 89% வருகை புரிந்திட்ட அவர் 134 விவாதங்களில் கலந்து கொண்டு 271 கேள்விகள் கேட்டு அசத்தியுள்ளார். இது தேசிய சராசரியை விட 10% அதிகம். இதுதான் நவாஸின் மாஸ். நவாஸ்கனி இயல்பாகவே டெடிகேஷன் மற்றும் சக மனுஷங்களுக்கு உதவுற குணமும் அதிகமா உள்ளவர். மழை, வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்களின் போது மற்ற NGOக்களுடன் கைகோர்த்து ST courier செய்த சேவைகள் அவரை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தது. இது மட்டுமல்லாமல் தனது சொந்த செலவில் ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவி போன்ற நலத்திட்ட உதவிகளை செய்தும் மக்கள் மத்தியில் இடம் பிடித்தார். இப்படி மெல்ல மெல்ல அவர் கட்டியெழுப்பிய அரசியல் சாம்ராஜ்யம் 8 ஆண்டுகளுக்கு பிறகு மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தது. 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போது திமுக கூட்டணியில் இணைந்த IUML Ramanathapuram மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பை நவாஸ்கனிக்கு வழங்கியது. இந்த தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜகவின் நயினார் நாகேந்திரனை 1,27,122 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்த நவாஸ்கனி 4,69,943 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். நாடாளுமன்ற மக்களவைத் தொகுதி எம்பியாக முதல் முறையாக நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்த நவாஸ்கனி நீட் தேர்வு பிரச்சினை உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு எதிராக தமிழ்நாட்டின் குரலாக மக்களவையில் ஒலித்தார். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்படும் தமிழக மீனவர்களை மீட்க ஒன்றிய அரசு சரியான நடவடிக்கை எடுக்க மறுப்பதால் மீனவர்கள் தங்கள் வாழ்வாதாரமான படகை நேரிடுகிறது என்று மக்களவையில் ஒன்றிய அரசு மீது புகார்களை அடுக்கினார் நவாஸ்கனி. 2019 தொடங்கி 2024 வரையிலான தனது பதவி காலத்தில் நாடாளுமன்றத்தில் 89% வருகை பதிவு செய்துள்ளார் நவாஸ்கனி. இது தேசிய சராசரியை விட 10% அதிகமாகும். இதுவரை 134 வாதங்களில் பங்கேற்றுள்ள அவர் 271 கேள்விகளை எழுப்பி பாஜக அமைச்சர்களை திணறடித்துள்ளார். இது மட்டுமல்லாமல் பணிபுரியும் பத்திரிகையாளர்கள் மற்றும் பிற செய்தி நிறுவன ஊழியர்களுக்கான மசோதா, தேசிய விவசாயம் மற்றும் விவசாய ஆணைய மசோதா, மாநிலங்களுக்கு இடையிலான நதியை தேசியமயமாக்கும் மசோதா என 3 தனிநபர் மசோதாக்களை தாக்கல் செய்துள்ளார்.
இந்த மசோதாக்கள் தற்போது நிலுவையில் உள்ளன. தனது தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பயணியர் நிழற்குடை, உயர்மின் விளக்கு கோபுரங்கள், 2000க்கும் மேற்பட்ட சூரிய விளக்குகள், முக்கிய இடங்களில் ஹாலோ பிளாக் வழித்தடங்கள், கலையரங்குகள், சமுதாய கூடங்கள் என மக்கள் வசதிக்காக பல நலத்திட்ட பணிகளை செய்து கொடுத்துள்ளார். இது மட்டுமல்லாமல் ராமநாதபுரம் மக்களவை தொகுதிக்குட்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு மற்றும் மருத்துவக் கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுத்து மக்கள் மத்தியில் கூடுதல் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். தொகுதி மக்களிடம் நல்ல எம்பி மட்டுமல்ல, செயல்படும் எம்பின்னு பேர் வாங்கியிருக்கிறார் நவாஸ்கனி. இப்ப புரியுதா, தன் மக்களுக்காக வெறித்தனமா வேலை பார்க்கிற எம்பிக்களும் இருக்கிறாங்கன்னு? இதனால் தான் மீண்டும் வேண்டும் நவாஸ்கனி. ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் மறுபடியும் போட்டியிடும் நவாஸ்கனியை மறுபடியும் எம்பி ஆக்கி தங்களோட வாழ்க்கையை வளமாக்குகிறது அந்த மக்களின் சாமர்த்தியம்.